அனைவருக்கும் வணக்கம். கோவையிலிருந்து உங்கள் அன்பு சகோதரன் இந்துஸ்தான் மக்கள் சேவா இயக்கத்தினுடைய நிறுவனத் தலைவர் Lotus Manikandan. இந்த வீடியோ காணொளி எதற்கென்றால், உலகின் குருவாக பாரதம் உருவாகிட கடந்த பத்தாண்டுகளாக தொடர்ந்து இந்திய தேசத்துக்காக தன்னுடைய பணியை சிறப்பாக செய்து தற்போது மூணாவது முறையாக இன்று ஜனாதிபதி மாளிகையிலே ஏழேகால் மணிக்கு பதவியேற்கும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களினுடைய பதவியேற்பு விழாவுக்கு இந்துஸ்தான் மக்கள் சேவா இயக்கம் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வணங்கி மகிழ்கிறோம். கடந்த பத்தாண்டுகளாக இந்திய தேசத்துக்காக பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை மிக சிறப்பான முறையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் செயல்படும் அரசு செய்து கொடுத்துள்ளது. குறிப்பாக நமது தேசத்தை பாதுகாப்பதற்கு இந்திய இராணுவத்திற்கு அதிக நிதி ஒதுக்கி இராணுவத்திற்கு தேவையான ஆயுதங்களை கொள்முதல் செய்வதற்கும் புதிதாக ஆயுதங்களை தயாரிப்பதற்கும் உண்டான பணிகளை சிறப்பாக செய்து உலக நாடுகளிலே வியந்து பார்க்கும் அளவுக்கு இந்திய தேசத்தில் வாழக்கூடிய நூற்றி நாற்பத்தைந்து கோடி மக்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்தவர் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டுமில்லாமல் ஏழை மக்கள் முதல் கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை இந்தியா முழுவதும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் செல்லும் விதமாக ருத்ரா வங்கி கடன் திட்டம், சாலைகள், தேசிய நெடுஞ்சாலைகளை மேம்படுத்தியது, பல்வேறு புதிய ஏர்போர்ட்டுகளை அறிவித்தது. இப்படி மக்கள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை மிக சிறப்பான முறையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிறைவேற்றி கொடுத்துள்ளார். குறிப்பாக காஷ்மீரிலே முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவை நீக்கியது, இந்தியாவில் வாழக்கூடிய இந்துக்களினுடைய வாழ்நாள் லட்சியமான ராமபிரான் அவதரித்த அயோத்தியிலே ராமர் கோயில் கட்டியது, லட்சக்கணக்கானவர்கள் உயிர் தியாகம் செய்த இடத்தில் மீண்டும் ராமபிரான் அவதரித்த அயோத்தியிலே ராமர் கோயில் கட்டி மிகப்பெரிய ஒரு சாதனையை நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சியிலே நிறைவேற்றியது. இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய பெண்களுக்கு எதிரான நடைபெற்றிருந்த அநீதிகளை உடைத்தெறியும் வண்ணமாக முத்தலாக் சட்டத்தை நீக்கியது.
ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தானிலிருந்து எந்த ஆவணங்களும் இல்லாமல் சட்டவிரோதமாக என்னுடைய இந்திய தேசத்துக்குள்ளே குடியேறியவர்களை அப்புறப்படுத்துவதற்காக குடியுரிமை திருத்த சட்ட மசோதாவை அமுல்படுத்தியது. இந்தியா முழுவதும், குறிப்பாக நான் வசிக்கக்கூடிய கோவை, தமிழக மாநிலம், இப்படி இந்தியா முழுவதும் பயங்கரவாத செயல்களிலும் தீவிரவாத செயல்களிலும் ஈடுபட்டவர்களையும், தீவிரவாதிகளுக்கு பண உதவி, பொருள் உதவி செய்தவர்களையும், கோவையிலே கார் குண்டுவெடிப்பு நடத்திய பயங்கரவாதிகளையும், கர்நாடகாவிலே குக்கர் வெண்டு வெடிகுண்டு நடத்திய நபர்களையும், ராமேஸ்வர கஃப் கஃபேலே நடந்த குண்டுவெடிப்பில் ஈடுபட்டவர்கள் உட்பட இந்தியா முழுவதும் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்ட நபர்களை தேசிய புலனாய்வு அமைப்பின் மூலியமாக கைது செய்து தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் ஒழிப்பதற்குண்டான முழு நடவடிக்கைகளையும் சிறப்பாக எடுத்து அதற்கு முன்னுதாரணமாக இந்தியா முழுவதும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்ற அமைப்பை வைத்துக்கொண்டு பல்வேறு சட்டவிரோதமான செயல்களும் பல்வேறு பயங்கரவாத செயல்களும் பல்வேறு இந்திய தலைவர்களை படுகொலை செய்த செய்வதற்கு மூல காரணமாக இருந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பை தடை செய்தது. இப்படி பல்வேறு எண்ணற்ற சாதனைகளை பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலே கடந்த பத்தாண்டுகளிலே நிறைவேற்றியுள்ளார்கள். அதன் தொடர்ச்சியாகவே இன்று ஜனாதிபதி மாளிகையிலே சரியாக இரவு ஏழேகால் மணி அளவில் மீண்டும் பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் மூணாவது முறையாக பதவியேற்கிறார். எங்களைப் போல உள்ளவர்களெல்லாம் எதற்காக காவி கொடியை பிடித்து பணியாற்றுகின்றோமோ அதனுடைய நோக்கங்கள் அனைத்தும் நிறைவேற்றும் விதமாகவே கடந்த பத்தாண்டுகளாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செயல்பட்டு வருகிறார். கண்டிப்பாக உலக நாடுகளெல்லாம் இன்று வியந்து பார்க்கின்ற அளவில் இந்தியாவை தலை நிமிர செய்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். கண்டிப்பாக வருகிற ஐந்தாண்டுகளும் பாரதம் உலகின் குருவாக உருவாகும் விதமாக தன்னுடைய பணியை சிறப்பாக செய்வார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூணாவது முறையாக பாரத பிரதமராக பதவியேற்பதை முன்னிட்டு நான் வசிக்கக்கூடிய சூலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சூலூர் கலங்கல் ரோட்டிலே இன்று மாலை ஐந்து மணி அளவில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூணாவது முறையாக பிரதமராவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டாட உள்ளோம். இந்திய தேசத்தை நேசிக்கின்ற ஒவ்வொரு குடிமகனும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பதவியேற்பு விழாவை மிக சிறப்பாக கொண்டாடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்ற கருத்தும் கிடையாது. நன்றி. ஜெய் ஹிந்துஸ்தான்.